ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பலரது வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நேசிச்ச உறவு, அன்பா இருந்த உறவு, ரொம்ப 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 பாசமா இருந்த உறவு திடீர்னு பேசாம போவாங்க. இப்படி பேசாம போறவங்கள பார்த்து அதை நினைச்சு கண் கலங்கிட்டு இருக்கீங்களா? இப்படி பேசாம இருக்கிறவங்கள நினைச்சு கண் கலங்குறவங்க தனிமையில இந்த வீடியோ பாருங்க. பேசாம போனவங்க தானே வந்து பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம் தான். அதுலயும் குறிப்பா நல்ல நேசமான உறவு, விரும்பின உறவு, ரொம்ப ரொம்ப பாசமான உறவு திடீர்னு மௌனமா அமைதியா பேசாம இருந்தாங்கன்னா உண்மையாவே நேசம் வச்சிருக்கவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கும். நீங்க எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, இப்படி உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க உங்கள்கிட்ட பேசாம விலகி போன பிறகும் அவங்கள நினைச்சு கண்ணீர் வடிச்சுட்டே இருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொன்ன போனா அவங்க பண்ணுன அந்த டெக்ஸ்ட் மெசேஜ், அவங்களுடைய நினைவுகள் எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு யாருக்கும் தெரியாம நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்க. இப்படி கண்ணீர் வடிக்கிறதுனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ கண்ணீர் வடிக்காம முதல்ல அதுல இருந்து நீங்க வெளியே வரணும். பேசாம போன உறவுகள் எதுக்காக பேசல, நான் என்ன தப்பு பண்ணுனேன், என் மேல என்ன குறை இருக்கு, ஏன் என்னை அவாய்ட் பண்ணிட்டு போனாங்க அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் நீங்க வந்து உங்க மனசுல போட்டு அதை நினைச்சு நினைச்சு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இப்படி குழப்பம் அடைகிறதுனால என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில உள்ள அந்த டைமை நீங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. காலங்கிறது கண் போன்றதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க அந்த காலத்தை மிஸ் பண்ணிட்டீங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்க நல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்கலாம், நல்லா படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு உங்க கேரியர்ல நீங்க ரொம்ப வாழ்ந்துட்டு இருக்கவங்க. இப்படி ஒரு நேசிச்ச உறவு உங்ககிட்ட பேசாம இருக்கிறத நினைச்சு நினைச்சு நீங்க கண்ணீர் வடிக்கும் போது உங்க கான்சென்ட்ரேஷனை நீங்க அதுல செலுத்த முடியாது. அப்போ உங்க வாழ்வாதாரம் கம்மி ஆகுது, உங்க நிம்மதி இழந்து போகுது. உண்மைதானே? அப்போ இவங்க எதனால பேசாம போனாங்க அப்படிங்கிற அந்த கொஸ்டின்ஸுக்கு விடை என்ன தெரியுமா? நீங்க தனிமையில இருந்து கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏதாவது மன காயப்படும்படியா நீங்க அவங்க கிட்ட பேசிருக்கீங்களா? ஏன்னா வாயின் வார்த்தைகளுக்கு ஜீவன் உண்டு அப்படின்னு சொல்லி இருக்கு. நம்ம பேசுற அந்த வார்த்தைகள் வந்து ஜீவனுள்ள வார்த்தைகள், உயிருள்ள வார்த்தைகள். அது மனசை காயப்படுத்தும். அதனால கொஞ்ச நாள் உங்ககிட்ட அன்பா நேசிச்ச உறவு நீங்க பேசின அந்த வார்த்தைகளை நினைச்சு மன காயப்பட்டு உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். இல்லைன்னா ஒண்ணுக்கு இன்னொன்னு பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு போறதுக்கு காரணம் என்னன்னா இன்னொரு உறவுகளுடைய அறிமுகம், புதிய அறிமுகத்தினால இதை விட அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா கண்டிப்பா அவங்கள ஏத்துக்கவே ஏத்துக்காதீங்க. ஒருத்தங்க உங்களுக்கு நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் அவுட் பண்ணி உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி உங்ககிட்ட பேசுறாங்களா, அக்கறையோட இருக்காங்களா, கண்டிப்பா அவங்களுக்காக டைமை ஒதுக்குங்க. இன்னொன்னு என்னன்னா, ஒருத்தங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா இதை விட பெஸ்டான ஒரு உறவு உங்களுக்கு வரும். உங்க மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னா, அவங்க மீது நீங்க ரொம்ப அன்பா வச்சு நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா, அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போனாங்கன்னா, எவ்வளோ டைம் நான் போய் கெஞ்சி பார்த்தாச்சு, எவ்வளோ டைம் என்ன புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு, ஆனாலும் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ அதுக்கு பிறகு அவங்க உங்க கூட வந்து பேசல, உங்களை விட்டு பிரிஞ்சுதான் போறாங்க அப்படின்னா இதை விட ஒரு நல்ல உறவு உங்களை தேடி வரப்போகுது. அதுதாங்க உண்மை. நீங்க இதெல்லாம் இல்லாம எதுக்கு எடுத்தாலும் அவங்கள நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சு உங்க வாழ்க்கையை நீங்க அழிச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க நல்லாதான் இருப்பாங்க, அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஆனா கெட்டு போறது உங்க வாழ்க்கைங்க. அதனால அதுல இருந்து நீங்க வெளியே வரணும். யார் உங்ககிட்ட பேசாம போனாங்களோ, யார் உங்களை வேண்டாம்னு சொல்லி தள்ளிட்டு போனாங்களோ, அந்த உறவுகள் வந்து உண்மையான அன்புல இல்லைங்க, போலியான அன்பு. ஒருத்தங்க உண்மையான அன்பு வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களை எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. என்ன நீங்க தவறே பண்ணுனா வர நீங்க பண்ணுனது தவறுன்னு சொல்லுவாங்களே தவிர இப்படி வெகு காலமா உங்களை அலைய வைக்க மாட்டாங்க. நீங்க உங்க ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட பேசாம போனாங்கன்னா அவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு நிக்கிறீங்களா? கண்டிப்பா நிறைய பேர் பண்ற வேலை இதுதான். நல்லா நேசிக்கிறது, அதுக்கு பிறகு அவங்க பேசாம போனவுடன் போய் கெஞ்சிட்டு நிக்கிறது. இங்க என்ன அவங்க உடனே உங்களை ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா முடியாதுங்க. ஏன்னா மனசுல நீங்க வேண்டான்னு ஒரு எண்ணத்தோட போனவங்க உங்களை ஏத்துக்க மாட்டாங்க. அங்க உங்க தன்மான இழந்த நிலைமையில தான் நீங்க இருக்கீங்க. அதனால தன்மான இழந்துதான் ஒரு உறவு உங்களுக்கு தேவை அப்படின்னா அது அப்படிப்பட்ட உறவு தேவை இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. அதாவது கெஞ்சி விட்டு அலைய விடாது உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க. அதனால இது வந்து ஒரு போலியான அன்பு. அன்பே இல்லாதவங்க கிட்ட போய் எனக்கிட்ட அன்பு காணி அன்பு காணின்னு சொல்லி புடித்தி புடிச்சு இழுத்து வச்சு நீங்க அன்பை பெறணும்னு நினைச்சீங்கன்னா அங்கிருந்து கிடைக்கிறது உண்மையான அன்பு கிடைக்கவே கிடைக்காது. போலியான அன்பு தான் கிடைக்கும். உண்மையான அன்புனா எந்த நேரத்திலையும் எந்த சமயத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எதையுமே எதிர்பார்க்காம உங்க கூட லாஸ்ட் வர டிராவல் பண்ணும். இதுதான் உண்மையான அளவு அன்பு. இப்போ நீங்க தனிமையா இதை கேட்டிருப்பீங்க. கேட்கிற உங்களுக்கு தெரியும் அவங்க உங்ககிட்ட உண்மையா நேசிச்சிருக்காங்களா, போலியான நேசிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஒன்னே ஒண்ணு, ஒருத்தங்க புரிஞ்சுக்காம உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம உங்களை விட்டுட்டு வெளியே போயிருக்காங்கன்னா உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தணும். நீங்க இப்படி அழுது புலம்பி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறதுனால அந்த மதிப்பு அவங்களுக்கு தெரிய போறது கிடையாது. யார் உங்களை வேண்டான்னு சொன்னாங்களோ, யார் உங்களை அவமதிச்சுட்டு போனாங்களோ, யார் உங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க யோசிக்கணும், நம்ம கையில இருக்கிறது இருந்தது கல் இல்ல, அது வைரம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? யார் உங்களை அவமதிச்சுட்டு போனாங்களோ அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிக்கணும். அதுக்கு இல்லாம இப்படி நீங்க அழுது புலம்பிட்டு இருந்தீங்கன்னா அங்க எதுவுமே நடக்க போற கிடையாது. உங்க வாழ்க்கை தான் கெட்டு போகும். உங்க முழு கவனத்தையும் உங்க தொழிலையோ இல்லைன்னா உங்க படிப்புலயோ செலுத்துங்க. அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க தான் நம்ம வாழ்க்கைய மதிப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. வாழ்க்கை உங்க கையில இருக்கு, அடுத்தவங்க கையில இருக்குல்ல. நீங்க தான் வாழ போறீங்க, அடுத்தவங்க வந்து வாழ போறது கிடையாது. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுங்கன்னு சொல்லுவேன். நிறைய பேர் பாருங்க, வாழ்க்கையில ஒரு அவசரத்துல ஒரு தப்பான முடிவை எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஐயோ அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை இருக்கு. தனிமையா இருந்து யோசித்து பாருங்க, உங்க மேல தப்பு இருந்துன்னா, ஏன்னா மனிதனா பிறந்தா எல்லாருமே தவறு செய்வது வழக்கம். ஒருவேளை உங்க மேல தவறு இருந்துன்னா, அதாவது உண்மையா அன்பு வச்சிருந்தவங்கள நீங்க அலட்சியப்படுத்தி அவங்க மனசை காயப்படுத்தி ரணமாக்கி அவங்க மனசு சோர்வடைஞ்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலையில தனிமையில போய் இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது தவறே கிடையாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல உண்மையா அன்பு வச்சிருக்கவங்கள பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா ஈகோ பாக்காதீங்க, போய் நீங்க பேச ட்ரை பண்ணுங்க. இதே இது அவங்க மேல தப்பெல்லாம் வச்சுட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட உங்களை விட்டு விலகி போனாங்கன்னா நீங்க அவங்களுக்காக கண்ணீர் வடிக்காதீங்க. ஏன்னா அந்த கண்ணீருக்கு மதிப்பு கூடுதல். அன்பே இல்லாதவங்களுக்காக கண்ணீர் வடிச்சு இன்னைக்கு உங்க வாழ்க்கையை நீங்க தொலைச்சிட்டு இருக்கீங்க. இத முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதுல இருந்து நீங்க வெளியே வாங்க. உங்களுக்குன்னு என்னவோ இருக்கு, இன்னும் காலங்கள் இருக்கு, வாழ்க்கை இருக்கு. இப்படி அழுது புலம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை கெட்டு போயிருங்க. அதனால வெளியே வாங்க, உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு நீங்க மட்டும்தான், உங்களை புரிஞ்சுக்கிறது நீங்க மட்டும்தான். அடுத்தவங்க என்ன புரிஞ்சுக்கல, அடுத்தவங்க எனக்கு மதிப்பு தரல அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து கண்ணீர் வடிக்கிறீங்களே, நீங்க முதல்ல உங்களை புரிஞ்சிருக்கீங்களா? நீங்க முதல்ல உங்களுக்கு மதிப்பு கொடுத்திருக்கீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுங்க. ஆனா எண்ணங்கள் நல்லதா இருக்கணும். அப்படி நல்ல எண்ணங்களை கொண்டு வந்துட்டு நீங்க பாசிட்டிவா யோசிச்சுட்டு உங்க கவனத்தை முழுவதுமா உங்க வாழ்க்கையில செலுத்தும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கை வளமான வாழ்க்கையா மாறும். இப்படி நீங்க வளமான வாழ்க்கையில மாறும் போது உங்களை யார் வேண்டான்னு சொல்லிட்டு பேசாம இருக்கிறாங்கன்னா அவங்க உங்க வளர்ச்சியை பார்த்து, உங்க தகுதி தராதரத்தை நீங்க உயர்த்தினதை பார்த்து ஆட்டோமேட்டிக்கா வந்து பேச வருவாங்க. ஏன்னா இன்றைய உலகத்துல மனித அன்புக்கு இருக்கிற முக்கியத்துவம் குறைஞ்சிட்டு இருக்கு. பணம், காசு, பதவி இதுக்குதான் முக்கியத்துவம் பெருகிட்டு இருக்கு. ஆனா நீங்க வளர்ந்த நிலைமையில இருக்கும்போது ஐயோ இவங்களை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களே ஃபீல் பண்ணணும். அந்த அளவு நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரணும். இனி உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்க பேசாம நீங்க எவ்வளவோ போய் கெஞ்சின பிறகு வர கொஞ்சம் வர மனசுல ஒரு இரக்கமே இல்லாம எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்கவங்களை நினைச்சு கலங்காதீங்க. வாழ்க்கையில முன்னேறி காணிங்க. பேசாம வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி போனவங்க கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. ஓகேவா? இது பயனுள்ள வீடியோவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். அதுவரை பை.